மூதறிஞர் ராஜாஜியின் சக்ரவர்த்தி திருமகன். அத்தியாயம் 9. வேள்வி காத்தது. காலையானதும் முனிவர் சக்கரவர்த்தி திருமகனை பக்கத்தில் உட்கார வைத்து, அப்பனே, உனக்கு மங்களம். என் உள்ளம் திருப்தி அடைந்தது. நீ செய்த காரியத்துக்காக உனக்கு நான் செய்யக்கூடிய கைமாறு என்ன இருக்கிறது? இப்போது உனக்கு அஸ்திர உபதேசம் செய்யப் போகிறேன், பெற்றுக்கொள்வாயாக என்று சொல்லி முறைப்படி ராமச்சந்திரனுக்கு தம் தவத்தினால் பெற்ற சகல திவ்யாஸ்திரங்களையும் உபதேசித்தார். அந்தந்த அஸ்திரங்களை பிரயோகிக்கவும் அவற்றை அடக்கி பின் திருப்பவும் உரிய மந்திரங்களையெல்லாம் உபதேசித்தார். அஸ்திரங்களுக்குரிய தேவதைகளும் ராமனுக்கு பிரத்யட்சமாக தரிசனம் தந்துவிட்டு உன் உத்தரவுக்கு அடங்கி எல்லாம் செய்வோம் என்று சொல்லி மறைந்தன. ராமச்சந்திரனும் அவற்றையெல்லாம் தம்பி லக்ஷ்மணனுக்கும் உபதேசித்தான். அஸ்திர மந்திரங்களை ராமன் சரியாக பெற்றானா என்பதை பரீட்சை செய்து திருப்தி அடைந்த பிறகு, இந்த அஸ்திரங்களைக் கொண்டு தேவாசுர கந்தர்வ உரகர்களையும் நீ யுத்தத்தில் அழித்து வெற்றி பெறுவாய் என்று ராமனை முனிவர் ஆசீர்வதித்தார். கொஞ்ச தூரம் நடந்து சென்றபின் ராமன் முனிவரை கேட்டான், அதோ அங்கே தெரிகிறதே பெரிய மலையும் ரமணீயமான வனமும், அதுவா நாம் போக வேண்டிய இடம்? உங்கள் வேள்வியை கெடுக்கும் துராத்மாக்கள் யார்? அவர்களை ஒழித்து தீர்க்க நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? எனக்கு விவரமாகச் சொல்லுவீர் என்றான். ராமச்சந்திரனுடைய கை துடித்தது. யுத்தம் செய்து வெற்றி பெற்று முனிவருடைய ஆசீர்வாதத்தை பெற ஆவல் கொண்டான். அப்பனே, அந்த இடம்தான் நாம் போக வேண்டிய இடம். அதுவே ஆதிநாராயணன் முன்னாள் தவமிருந்த இடம். மகாவிஷ்ணு வாமனனாக அவதரித்த இடமும் அதுவே. அதனாலேயே அந்த ஆசிரமத்துக்கு பெயர் சித்தாசிரமம் என்று வழங்கி வருகிறது என்றார் முனிவர். பிரகலாதனுடைய மகனான விரோசனனுடைய புத்திரன் மகாபலி என்ற அசுரன் புகழுடன் அரசு புரிந்தான். அவனுடைய ஆதிக்க பெருக்கத்தை கண்டு தேவர்கள் பயந்தார்கள். இந்திரன் ஆதிக்கத்தையெல்லாம் மகாபலி ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டான். இந்திரனை பெற்ற காசிப முனிவரும் மனைவி அதிதியும் மகாவிஷ்ணுவை குறித்து பெரும் தவம் செய்து, லோகநாதனே, எங்களுக்கு புத்திரனாகவும் எங்கள் மகன் இந்திரனுக்கு தம்பியாகவும் நீயே அவதரித்து இந்திரனையும் தேவர்களையும் மகாபலியிடமிருந்து காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அதன் மேல் மகாவிஷ்ணு வாமனனாக அவதாரம் எடுக்க தீர்மானித்து அதிதிக்கு மகனாக பிறந்து வளர்ந்தார். மகாபலி செய்த ஒரு யாகத்துக்கு அழகிய சிறு பிரம்மச்சாரியாக வாமனன் சென்றார். மகாபலியின் ஆச்சாரியரான சுக்கிரர் அசுரகுலத்துக்கு இவர்தான் குரு. விஷயத்தை தெரிந்து கொண்டு இந்த பிராமணன் யாசிப்பதை தர வேண்டாம் என்று எச்சரித்தார். மகாவிஷ்ணுவே என் யாகத்தில் வந்து யாசகம் கேட்டு பெறுவதை விட எனக்கு என்ன மேலான நன்மை உண்டு என்று மகாபலி தன் ஆச்சாரியருக்கு சொன்னான். என் பாதத்தால் அளந்த மூவடி பிரதேசம் வேண்டும் என்று சிறுவன் கேட்டதை மகாபலி சக்கரவர்த்தி தந்தேன் என்று ஜலம் வார்த்து தந்துவிட்டான்.
வாமனன் உடனே திரிவிக்கிரமனாகி வளர்ந்தோங்கி பூவுலகம் ஓரடியாலும் வானுலகம் ஓரடியாலும் அளந்து விட்டான். மூன்றாவது அடியாக தன் திருப்பாதத்தை நாராயணன் மகாபலிக்கு அபயம் என்று அவன் தலைமேல் வைத்தான். உலகப் பரப்புக்கு சமமான பக்தனுடைய தலை என்பது இந்த கடைசி நிகழ்ச்சியின் பொருள். 7 சிரஞ்சீவிகளுள் ஒருவனானான் மகாபலி. இந்த புண்ணிய கதையை சொல்லி ஆதிநாராயணன் தவம் இருந்ததும் பிறகு காஷ்யபர் தவம் செய்து தேவர்களை காப்பாற்ற வாமனை பெற்றதுமான இந்த இடம் சித்தாசிரமம் என்கிற பெயர் பெற்றது. இந்த புண்ணிய பிரதேசத்தில் நானும் ஆசிரமம் அமைத்து அதில் இருந்து வருகிறேன். என்னுடைய வேள்விக்கு தடையாக அரக்கர்கள் இந்த வனத்துக்கு வந்து வேதனை செய்கிறார்கள். யாகம் நடைபெறாமல் செய்து விடுகிறார்கள். இப்போது நீ வந்திருப்பதே அவர்களுடைய முடிவு என்றார் விஸ்வாமித்திரர். அப்படியே ஆகுக என்றான் ராமன். அரசகுமாரர்களுடன் விஸ்வாமித்திரர் வந்துவிட்டதைக் கண்டு அங்குள்ள மற்ற ரிஷிகள் மிக மகிழ்ச்சியடைந்து ஒருவர் பின் ஒருவராக வந்து முனிவரை வணங்கி வரவேற்றார்கள். ராஜகுமாரர்களுக்கும் முறைப்படி அதிதி பூஜை செய்து அமர்ந்தார்கள். இன்றே தாங்கள் யாக தீட்சை எடுக்கலாம் என்று சக்கரவர்த்தி திருமகன் பரபரப்புடன் முனிவருக்கு சொன்னான். அவ்வாறே விஸ்வாமித்திரர் வேள்வி துவக்கத்துக்கு உரிய விரதம் அன்றிரவு எடுத்துக்கொண்டார். மறுநாள் காலை சீக்கிரமாகவே ராஜகுமாரர்கள் எழுந்து யாகசாலையில் இருந்த முனிவரை வணங்கி, ராட்சசர்கள் எப்போது வருவார்கள்? நாம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதல்லவா? எங்களுக்கு விவரமாக சமயத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்றார்கள். அங்கிருந்த ரிஷிகள் இதை கேட்டு வெகு சந்தோஷமடைந்தார்கள். முனிவர் விஸ்வாமித்திரர் மௌன விரதத்தில் இருக்கிறபடியால் இனி பேச மாட்டார். 6 நாட்கள் இரவும் பகலும் நீங்கள் தூங்காமல் யாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றார்கள். ராஜகுமாரர்கள் வில்லும் கையுமாக 6 நாட்கள் இரவும் பகலும் காத்தார்கள். 6வது நாள் காலையில் லக்ஷ்மணனுக்கு ராமன் சொன்னான், தம்பி, இப்போது வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதுதான் அரக்கர்கள் வரும் சமயம் என்றார். இதை சொல்லும் போதே அக்னி குண்டத்திலிருந்து நெருப்பு கொழுந்துவிட்டு எழுந்தது. ராட்சசர்கள் ஆகாயத்தில் வந்து நின்றது அக்னிக்கு தெரியும். யாக காரியம் சகலமும் கிரமமாக நடந்து கொண்டிருக்க மேலே ஆகாயத்தில் ஒரு பெரும் கர்ஜனை கேட்டது. ராமன் மேலே பார்த்தான். மாரீசனும் சுபாகுவும் அவர்கள் பரிவாரமும் அசுத்த மாமிசமும் இரத்தமும் கொண்டு வேதிகையின் மேல் சொரிந்து யாகத்தை கெடுக்க ஆயத்தமாக நின்றதைக் கண்டான். ஆகாயம் முழுவதும் நீர் கொண்ட மேகம் மூடினார் போல் அரக்கர் கூட்டம் நின்றது. உடனே மானவாஸ்திரத்தை எடுத்து லக்ஷ்மணா பார் என்றான் ராமன். அந்த அஸ்திரம் மாரீசனை தாக்கி அவனை 100 யோஜனை தூரம் தாண்டி கடற்கரையில் கொல்லாமல் வீழ்த்திற்று. பிறகு ராமன் ஆக்னேய அஸ்திரத்தை விட்டான். அது சுபாகுவை தாக்கி அவன் மாண்டு விழுந்தான். பிறகு வேறு அஸ்திரங்களை பிரயோகித்து அரக்கர் கூட்டத்தை ராஜகுமாரர்கள் முற்றிலும் அழித்தார்கள். ஆகாயம் மறுபடியும் வெண்மையாக பிரகாசித்தது. இவ்வாறு யாகத்தை கெடுக்க வந்த அரக்கர்கள் வீழ்த்தப்பட்டு ரிஷிகளுக்கு ஏது ஒரு தொந்தரவும் இல்லாமல் காரியம் முடிந்தது.
விஸ்வாமித்திரர் எல்லை கடந்த மகிழ்ச்சி அடைந்தார். சக்கரவர்த்தி தசரதனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவன் ஆணைப்படி நடத்தி கொடுத்தீர்கள். உங்களுடைய பராக்கிரமத்தை பாராட்டுகிறேன். இந்த ஆசிரமம் மறுபடியும் எங்களுக்கு சித்தாசிரமம் ஆயிற்று என்று சொல்லி ராஜகுமாரர்களை ஆசீர்வதித்தார். அன்றிரவு ராஜகுமாரர்கள் சித்தாசிரமத்தில் தூங்கி களைப்பு தீர்த்து கொண்டார்கள். மறுநாள் காலை நியமங்களை முடித்துவிட்டு ராமலட்சுமணர்கள் முனிவர் முன் நின்று வணங்கி என்ன உத்தரவு என்றார்கள். அவதார ரகசியம் முனிவருக்கு தெரிந்ததுதான். உபதேசித்து தந்த அஸ்திரங்களின் வல்லமையும் அவர் அறிந்ததே. ஆயினும் எதிர்பார்ப்பது வேறு, எடுத்த காரியம் முடிந்து அதை நேரில் அனுபவிக்கும் மகிழ்ச்சியே வேறு. விஸ்வாமித்திர முனிவருக்கு சொல்லொணாத சந்தோஷம். அவர் முகம் அக்னி ஜுவாலையைப் போல் பிரகாசித்தது. இன்னும் ராமச்சந்திரனுக்கு தாம் செய்ய வேண்டிய பணியை பற்றி நினைக்கலானார். அதுவே சீதா கல்யாணம். அங்கு கூடிய ரிஷிகளும் விஸ்வாமித்திரரும் ராமனை நோக்கிச் சொன்னார்கள், நாங்கள் மிதிலைக்கு போவதாக இருக்கிறோம். ராஜசிரேஷ்டர்களான ஜனகர் ஒரு யாகம் செய்ய போகிறார். அங்கே நாம் அனைவரும் போகப் போகிறோம். ராஜகுமாரர்களும் நம்முடன் போவது நல்லது. ஜனகருடைய அற்புத வில்லை சக்கரவர்த்தி திருமகன் தரிசித்தல் தகும். அவ்வாறே நிச்சயம் செய்தார்கள். ராமலட்சுமணர்கள் விஸ்வாமித்திரருடன் மிதிலைக்கு சென்றார்கள். இதுவரை கேட்டது மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன் அத்தியாயம் 9, வேள்வி காத்தது. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.